மூன்றாம் உலக போருக்கு வித்திடும் அப்படின்ற நிறைய செய்திகள் வந்துட்டு இருக்கு.
அமெரிக்கா அதை விரும்புது. நான் ஏற்கனவே சுட்டி காட்டியது போல் சோவியத் யூனியனுக்கு பிறகு தனக்கு ஒரு எதிரி தேவை என்று விரும்புகிறது. இதுவரை நாற்பத்தி மூவாயிரம் பலஸ்தீனர்களை இஸ்ரேல் கொண்டிருக்கிறது. காசாவிலிருந்து தான் தாக்குதல் நடத்தப்பட்டுச்சு. போருக்கு சம்பந்தம் இல்லாமல் இருக்கக்கூடிய பாலஸ்தீனத்துடைய மேற்கு கரையின் மீதும் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியது. பெண்களும் குழந்தைகளும் குறிவைத்துக் கொல்லப்பட்டார்கள். நாற்பத்தி மூவாயிரம் பேர்ல பதினாறாயிரத்துக்கு அதிகமான குழந்தைகளும் சிறார் சிறுமிகளும், மறந்துவிடக்கூடாது. அப்போ அமெரிக்கா நினைச்சா மட்டும்தான் இஸ்ரேலை கண்டித்து ஒடுக்க வைக்க முடியும். ஏன்னு சொன்னோம்னா அமெரிக்காவுடைய ஆயுதங்கள் தான் இஸ்ரேலுக்கு வருகிறது.
அமெரிக்கா இதுல தலையிடவே கூடாதுன்றதே சொல்லி அதை சொல்லியிருக்காங்க Iran.
அமெரிக்காவும் தலையிடக்கூடாதுங்கிறாங்க. அப்ப நியாயமான விஷயம் தானே. அமெரிக்கா ஏன் தலையிடணுங்கிற மத்திய கிழக்குல அமெரிக்கா என்ன வந்து உலக நாட்டாமையா?
ம்.
அமெரிக்கா நினைச்சா இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கு இடையில மோதலை தூண்டி விடும். அமெரிக்கா நினைச்சா இந்தியாவையும் இலங்கையும் பிரிக்க வைக்கக்கூடிய வேலைகளை பார்க்கும். அமெரிக்காவுடைய அராஜகங்கள் தான் பயங்கரவாதத்தை உலகம் முழுக்க வளர்க்கிறது. அமெரிக்காவும் அதை விரும்புகிறது. உலகில் சண்டைகள் இருக்க வேண்டும். சண்டைகள் இருந்தால் மட்டும்தான் போர்கள் நடக்கும். மிகப்பெரிய வரலாறு காணாத பேரழிவுக்கு தான் அதை இட்டுச் செல்லும். எனவே தான் மூன்றாவது உலகப் போர் வந்துவிடக்கூடாது. இஸ்ரேலை கட்டுப்படுத்தி
வணக்கம் Zhagaram Voice நேயர்களே, இன்று நம்முடன் மனிதநேய ஜனநாயக கட்சியின் தலைவர் திரு தமிமுன் அன்சாரி இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வாழ்த்துக்கள்.
சார், இப்போ சமீபத்துல Iran வந்து இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தியது. அதற்கு வந்து ஹமாஸ் தலைவர் கொல்லப்பட்டது, அதன் பிறகு ஹிஸ்புல்லா தலைவர் கொல்லப்பட்டது, அதுக்கு இடையில வந்து வெளியுறவு ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் கொல்லப்பட்டது. இந்த மாதிரியான நிறைய சம்பவங்கள் தொடர்ச்சியாக நடந்ததோட பதிலடி தாக்குதலா வந்து இப்போ Iran இதை நடத்தியிருக்காங்க. இதனுடைய ஆரம்பம் அதை பத்தி கொஞ்சம் எங்களுக்கு ஒரு ஷார்ட்டான ஒரு ஹிஸ்டரி கொஞ்சம் சொல்ல முடியுமா சார்?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுக்கு முன்பாக இஸ்ரேல் என்ற ஒரு நாடே உலக வரைபடத்தில் இல்லை. முதலாம் உலகப் போரில் யூதர்கள் தங்களுடைய காட்டி கொடுக்கும் வேலையை ஜெர்மனிக்கு எதிராக செய்தார்கள். அந்த நேரத்தில் அதற்கு பரிகாரமாக நேச நாடுகள் என்று சொன்ன இங்கிலாந்து தலைமையிலான கூட்டு நாடுகள் அவர்களுக்கு ஒரு மறைமுக வாக்குறுதி வழங்குகிறார்கள். என்னன்னு சொன்னால், நீங்கள் எங்களுக்கு ஆதரவாக இருந்தீங்கன்னு சொன்னால் போரில், ஆமாம், உங்களுக்கென்று ஒரு தனி நாட்டை நாங்கள் உருவாக்கி தருவோம் என்று வாக்குறுதி அளித்தார்கள்.
யூதர்கள்
இரண்டாம் உலகப் போரில் ஹிட்லர் அவர்கள் தலைமையிலான ஜெர்மனி தலைமையிலான அணிகள் இங்கிலாந்து தலைமையிலான அமெரிக்கா, ரஷ்யா உள்ளிட்ட அந்த நாடுகளுக்கு எதிராக போரை வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கின்ற பொழுது அதில் போரின் திருப்புமுனையாக உங்களுக்கு தெரியும், பியர்ல் ஹார்பர் என்ற அமெரிக்காவுடைய துறைமுகத்தை ஜப்பான் படைகள் தாக்கியது. அந்த கோபத்தில் அமெரிக்கா ஜப்பானுடைய ஹிரோஷிமா, நாகசாகி மேலே அணுகுண்டுகளை வீசியது. அமெரிக்கா நடத்திய முதல் அணுகுண்டு பயங்கரவாதம் அதுதான். முதலில் இந்த உலகத்தில் பயங்கரவாதத்தை தொடங்கி வைத்தது அமெரிக்கா தான், ஹிரோஷிமா நாகசாகியில் குண்டுகளை வீசியதன் மூலமாக. அப்போ ஜெர்மனி, இத்தாலி, ஜப்பான் தலைமையிலான அந்த அணி போரில் வந்து தோல்வியை தழுவுது. இப்போ அந்த நேரத்தில் யூதர்களுடைய பல அட்டூழியங்களை வந்து ஹிட்லர் கடுமையாக ஒடுக்கினார். அந்த மனித உரிமை மீறலாம் நமக்கு உடன்பாடு இல்லை. ஒரு அறுபதாயிரத்துக்கும் அதிகமான யூதர்களை அவர் கொன்றுடித்தார். அதை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். ஆனால் அதை வெளியில் வந்து யூதர்கள் அனுதாபத்தை உருவா உருவாக்குவதற்காக ஆறு லட்சம் அப்படின்னு மிகைப்படுத்தினாங்க. ஹிட்லரை ஒரு வில்லனாக காட்டுவதற்கு, உலக வில்லனாக காட்டணும் என்பதற்காக அவர் செய்த ஒரு தந்திரம். அப்போ வந்து ஹிட்லர் சொன்னதாக ஒரு செய்தி ஒன்று பிரபலமான ஒரு வரலாற்று பதிவு இருக்குது. எஞ்சிய யூதர்களை விட்டு செல்கிறேன், ஏனென்று சொன்னால் அவர்கள் எவ்வளவு கொடூரமானவர்கள் என்பதை உலகம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அப்படின்னு சொல்லிட்டு போனார். அப்போது அந்த இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு அந்த யூத லாபிகள் பிரிட்டனையும் அமெரிக்காவையும் நெருக்கடி கொடுத்து எங்களுக்கான நாட்டை நீங்கள் உருவாக்கி தர வேண்டும் சொல்கிறாங்க. இந்த நாடுகள் ஐரோப்பாவில் நினைத்திருந்தால் யூதர்களுக்கு அங்கேயே ஒரு தாயகத்தை உருவாக்கி கொடுத்திருக்க முடியும். ஆனால் மத்திய கிழக்கை தேர்வு செய்து எண்ணெய் வளம் கண்டுபிடிக்கப்பட்டிருந்த அந்த நேரத்தில் தங்களுக்கு ஒரு ரவுடி தேசம் ஒன்று இருக்க வேண்டும், அந்த ரவுடி தேசத்தை காட்டி அரபு நாடுகளுடைய எண்ணெய் வளத்தை எதிர்காலத்தில் சூறையாட வேண்டும், அரபு நாடுகளை பதற்றத்தில் அச்சுறுத்தலில் வைத்திருக்க வேண்டும் என்ற தூரநோக்கு பன்னாட்டு புவியியல் அரசியலை மையமாக வைத்து இஸ்ரேலை உருவாக்கினாங்க. பாலஸ்தீனத்துக்கு அகதிகளாகத்தான் யூதர்கள் தரை வழியாகவும் கப்பல் வழியாக வந்தாங்க. பாலஸ்தீன மக்கள் இயல்பாகவே வரலாற்று ரீதியாக இரக்க குணம் கொண்டவங்க. நம்ம மண்ணுக்கு வரக்கூடிய அகதிகளை பாதுகாக்கிறங்கிற அடிப்படையில் அவங்களுக்கு எல்லா விதமான உதவிகளையும் செய்தாங்க. இவர்களுடைய இந்த அப்பாவித்தனத்தை யூதர்கள் பயன்படுத்தி கொண்டு மலிவு விலையில் அந்த நிலங்களை எல்லாம் வாங்கி போட்டாங்க. அடுத்து ஒண்ட வந்த பிடாரி எதையோ விரட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா தமிழில், அது மாதிரியாக பாலஸ்தீன மக்களை, மண்ணின் மைந்தர்களை பாலஸ்தீனத்திலிருந்து விரட்டி அடிக்கக்கூடிய வேலைகளை செய்து பெரும் கலவரங்களை அவர்கள் வந்து நடத்தினாங்க. ஒரு கட்டத்தில் வந்து தங்களுடைய பிரிட்டன் அமெரிக்க ஆதரவை பயன்படுத்தி கொண்டு ஆயுத குழுக்களை உருவாக்கி பாலஸ்தீனர்களை படுகொலை செய்து விரட்டி அடித்து தங்களுக்கு தாங்களே ஒரு நாட்டை அவர்கள் உருவாக்கி அறிவித்தனர். மிகப்பெரிய எதிர்ப்பு உலகம் முழுக்க எழுந்தது. ஐக்கிய நாட்டு சபையில் இது சம்பந்தமான நிறைய விவாதங்கள் நடைபெற்றிருக்கின்றன. பிறகு இஸ்ரேலுடைய இருப்பை அங்கீகரித்த நேரத்தில் ஒரு ஐநா சபை வழிகாட்டலை வழங்குகிறது. அந்த வழிகாட்டல்கள் எதையுமே இஸ்ரேல் பின்னால் ஏற்றுக்கொள்ளவில்லை. மாறாக ஏற்கனவே பாலஸ்தீனத்தை ஆக்கிரமித்து தன்னை தனிநாடாக அறிவித்துக் கொண்ட இஸ்ரேல் அடுத்து எகிப்தை பல பகுதியில் ஆக்கிரமித்தது, சிரியாவின் போலன் குன்றுகளை எல்லாம் ஆக்கிரமித்தது, லெபனானுக்கின் மீது ஆக்கிரமிப்பை தொடர்ந்தது, அண்டை நாடுகளை அச்சுறுத்த தொடங்கியது. இதுதான் இன்று வரை நடக்கக்கூடிய எழுபத்தைந்து ஆண்டு கால போராட்டத்துடைய தொடர்ச்சி. இன்னும் விரிவாக பேசலாம், சுருக்கமாக சொல்கிறேன். இப்போ நாம் வந்து இந்த விஷயத்தில் இஸ்ரேலை என்ன குற்றம் சுமத்துறோம்னா, ஐக்கிய நாட்டு சபை இன்று வரை ஒரு தேசத்துக்கு எதிராக அதிகமான கண்டன தீர்மானங்களை நிறைவேற்றியிருக்கிறது என்று சொன்னால் அது இஸ்ரேலுக்கு எதிராக மட்டும்தான். அமெரிக்கா தன்னுடைய ஐக்கிய நாட்டு சபையில் இருக்கக்கூடிய சிறப்பு அதிகாரமான தீர்மானங்களை ரத்து செய்யும் அதிகாரத்தை, வீட்டோ பவரை பயன்படுத்தி இஸ்ரேலை தொடர்ந்து காப்பாற்றி வருகிறது. இதில் வந்து நம்ம கிளின்டன் அவர்கள் அமெரிக்காவுடைய அதிபராக இருந்த போது அப்போ ஜனநாயக கட்சியுடைய ஆட்சி நடந்தது. எப்போதெல்லாம் அமெரிக்காவில் ஜனநாயக கட்சியுடைய ஆட்சி நடக்கிறதோ அப்போல்லாம் கொஞ்சம் போர் வெறி கட்டுப்பாட்டில் இருக்கும். குடியரசுக் கட்சி ஆட்சிக்கு வரும்போதெல்லாம் உலகில் ரொம்ப வன்முறையை தூண்டக்கூடிய வகையில் அந்த கட்சியுடைய வெளியுறவு கொள்கை, வெளியுறவுத்துறை கொள்கைகள் இருக்கும். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் சார்.
அது ஏன் அப்படி?
ஜனநாயக கட்சி எப்போதுமே வந்து அமெரிக்காவுடைய உள்நாட்டு வளர்ச்சியை வந்து அது பாதுகாக்கும். இன்னொரு புறம் தனக்கு எதிரானவர்களை கண்காணிக்கும் நடவடிக்கைகள் எடுக்கும். வழியே சென்று தாக்குதல் நடத்தக்கூடிய யுக்தி எப்போதுமே ஜனநாயக கட்சி வந்து விரும்புவதில்லை, பெரும்பாலும் அதுதான். ஆனால் குடியரசுக் கட்சி அப்படி இல்லை. அப்போ ஜனநாயக கட்சியின் சார்பாக அதிபராக இருந்த கிளின்டன் அவர்கள் பலஸ்தீன இஸ்ரேல் விவகாரத்துக்கு ஒரு நிரந்தரமான தீர்வு காண வேண்டும் என்று சொல்லி அன்றைய பலஸ்தீனத்துடைய தலைவராக இருந்த பலஸ்தீன விடுதலை இயக்கத்துடைய தலைவர் யாசர் அராஃபாத் அவர்களையும் இட்ஷாக் ராபின் இஸ்ரேலுடைய பிரதமராக அதிபராக இருந்தவரையும் அழைத்து ஓஸ்லோ உடன்படிக்கை ஏற்பாடு செய்தார். அதில் வந்து குறைந்தபட்ச தன்னாட்சி உரிமையோடு பலஸ்தீனத்தில் மேற்கு கரையும் காசாவும் இருக்கும், அதில் வந்து இஸ்ரேல் தலையிடக்கூடாது என்பது அந்த ஒப்பந்தத்துடைய ஒரு பொதுவான கருத்து. ஆனால் அந்த பாலஸ்தீனம் என்பது இரண்டு வெவ்வேறு பகுதிகளை கொண்ட ஒரே தேசம். நம்ம நம்முடைய தென்னிந்தியாவில் வந்து புதுச்சேரி மாநிலம் இருக்குது. அது நாலு வெவ்வேறு பகுதிகளில் அதனுடைய நிலங்கள் இருக்குது. ஒன்று பாண்டிச்சேரி, கடலூருக்கும் விழுப்புரத்துக்கும் இடையில. அடுத்து நாகப்பட்டினத்துக்கு பக்கத்தில் வந்து காரைக்கால், கேரளாவில் வந்து மாஹி இருக்குது, ஆந்திராவில் ஏனாம் இருக்குது. ஆனால் நாலும் புதுச்சேரி அரசு. அது மாதிரி தான் வெவ்வேறு பிரதேசங்களை கொண்ட பகுதியாக பலஸ்தீனம், காசா ஒன்று, மேற்கு கரை ஒன்று. அப்போது மேற்கு கரையில் வந்து யாசர் அராஃபாத் அவர்களுடைய ஃபத்தா கட்சி ஆட்சி அமைச்சிருக்கு. காசாவில் வந்து மக்கள் வந்து ஹமாஸை தேர்தலில் வெற்றி பெற செய்து ஆட்சியில் அமர்த்தினார்கள். இஸ்ரேலுக்கு இது பொருட்கள். இஸ்ரேலுடைய கடுமையான நெருக்கடிகள், அடாதுடிகள் வந்து அவர்களையும் போருக்கு வந்து தூண்டு விதத்தில் தான் வந்துச்சு. கடுமையான யுத்தங்கள்லாம் நடைபெற்றுச்சு. கிளின்டன் ஏற்பாடு செய்த அந்த ஓஸ்லோ நடவடிக்கையை இஸ்ரேல் காலில் போட்டு மிதித்தது தான் இன்றைய புதிய பிரச்சனைகளுக்கு காரணம். இப்போ வந்து போரில் தொடர்ந்து பாதிக்கப்பட்டு வஞ்சிக்கப்பட்டு கொண்டிருந்த பாலஸ்தீனர்கள் கடந்த ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி ஒரு பெரிய தாக்குதலை இஸ்ரேல் மீது நடத்தினார்கள். அதற்கு பதிலடி என்ற பெயரால இந்த ஓராண்டு நெருங்குகிறது, ஒரு ஏழாம் தேதி வந்துருச்சுன்னா இதுவரை நாற்பத்தி மூவாயிரம் பாலஸ்தீனர்களை இஸ்ரேல் கொண்டிருக்கிறது. காசாவிலிருந்து தான் தாக்குதல் நடத்தப்பட்டுச்சு. போருக்கு சம்பந்தம் இல்லாமல் இருக்கக்கூடிய பாலஸ்தீனத்துடைய மேற்கு கரையின் மீதும் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியது. போரில் ஈடுபடாத சிரியாவின் மீதும் தாக்குதல், போரில் ஈடுபடாத லெபனானின் மீதும் தாக்குதல், வழியே சென்று ஹிஸ்புல்லாவை வம்புக்கு இழுத்தது இஸ்ரேல் தான். இந்த சம்பவங்கள் தொடர்ச்சியாக நடைபெற்றதுல வந்து உலகம் இதுவரை காணாத மனித உரிமை மீறல்கள் நடைபெற்றுச்சு. எப்படி நம்ம ஈழத்தில் முள்ளிவாய்க்கால் கொடூரங்கள் துயரங்கள் நடைபெற்றுச்சு. அதெல்லாம் நம்ம ஆவணப்படுத்திருக்கிறோம். ஆனால் அன்னைக்கு சோசியல் மீடியா இல்லை. இருந்துருந்துச்சுன்னா முள்ளிவாய்க்கால் சம்பவம் உலகம் முழுக்க ஒரு பெரிய ஆதரவு தாக்கத்தை ஏற்படுத்தியிருந்திருக்கும். இன்னைக்கு சோசியல் மீடியா, இந்த டிக்டாக் போன்றவை வந்து காசாவில் நடப்ப இஸ்ரேல் நடத்தக்கூடிய அராஜகங்களை வெளி உலகத்துக்கு கொண்டு வந்துருச்சு. எந்த அளவுக்குன்னா மருத்துவமனைகளே இல்லை, எல்லா மருத்துவமனைகளையும் குண்டு வீசி அழிச்சிருச்சு. பள்ளிக்கூடங்கள் இல்லை, சுகாதார நிலையங்கள் இல்லை, பெண்களும் குழந்தைகளும் குறிவைத்துக் கொல்லப்பட்டார்கள். நாற்பத்தி மூவாயிரம் பேர்ல பதினாறாயிரத்துக்கு அதிகமான குழந்தைகளும் சிறார் சிறுமிகளும் மறந்துவிடக்கூடாது. இதுவரை இப்படிப்பட்ட அராஜகத்தை எந்த நாடும் நடத்தியதில்லை. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரும் அதனுடைய அதிபர் காமினி அவர்களும் விமான விபத்தில் கொல்லப்பட்டதாக வெளி உலகம் நம்பியது. இதுக்கு பின்னால் யார் இருக்கிறார் என்று சொன்னால் இஸ்ரேலும் அமெரிக்கா என்று Iran பகிரங்கமாக குற்றம் சாட்டி வருகிறது. இதற்கிடையில ஹமாஸ் அமைப்புடைய அமைதி பேச்சுவார்த்தை ஈடுபட்ட ஒரு தலைவர் இஸ்மாயில் ஹனியா, அவர் கொலை செஞ்சாங்க. அமைதி பேச்சுவார்த்தையில் ஈடுபடக்கூடியவர்களை வந்து அதுதான போர் அறம், அதை கொலை செஞ்சாங்க அவரை.
அமைதி பேச்சுவார்த்தை. ம்
ஹிஸ்புல்லாவுடைய தலைவர் ஹசன் நஸ்ருல்லாவை கொலை செஞ்சாங்க. இப்போ சற்று முன்பு, இந்த பேட்டிக்கு சற்று முன்பு ஹிஸ்புல்லாவுடைய இன்னொரு தலைவர் தலைவரை கொலை செய்திருக்கிறார்கள். ஹமாஸுடைய ஒரு முக்கியமான கமாண்டரை கடந்த வாரம் கொலை செய்திருக்கிறார்கள். ஆக கேட்க நாதியற்ற நிலையில் இஸ்ரேலுடைய பயங்கரவாத சண்டித்தனம் எல்லை மீறிய பிறகுதான் Iran அவர்கள் மீது ஒரு கடுமையான ஒரு தற்காப்பு தாக்குதல் நடத்தியிருக்கிறது. நீ இதற்கு மேலும் அத்துமீறினால் தாக்குதல் பதிலடி கடுமையாக இருக்கு என்பதை எச்சரிக்கை விதமாகத்தான் செய்ததாக சொல்லியிருக்கிறது. இதுல ஈரானுடைய நடவடிக்கையில் ஒரு விஷயத்தை கூர்ந்து கவனிக்கணும். இஸ்ரேல் குடியிருப்புகளையாக குண்டு வீசி அடித்தது. மருத்துவமனைகள், பள்ளிக்கூடங்கள், பல்கலைக்கழகங்கள், சுகாதார மையங்கள், அகதி முகாம்களின் மீதும் தாக்குதல் நடத்தியது உங்களுக்கு தெரியும். ஆனால் Iran இஸ்ரேலுடைய போர் விமான தளங்கள், இஸ்ரேலுடைய இராணுவ கிடங்குகள், மொசாத் உளவமைப்பு இடங்கள், இதை மட்டுமே குறிவைத்து தாக்கியிருக்கிறது. போரில் ஒரு அறத்தை Iran பின்பற்றி இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதுக்காக நம்ம போரை ஆதரிக்கலை. ஈரானை இஸ்ரேல் அடித்தாலும் இஸ்ரேலை Iran அடித்தாலும் போர் என்பது நமக்கு தேவையில்லை, இந்த நூற்றாண்டுக்கானது அல்ல என்பதுதான் நம்முடைய நிலைப்பாடு. இந்த நிலையில் ஒரு வருடமாக இஸ்ரேல் செய்யக்கூடிய சண்டித்தனங்களை வெறுமனே கண்டன அறிக்கையை மட்டுமே வெளியிட்டு கொண்டிருந்த மேலை நாடுகள் Iran இஸ்ரேல் அடிச்சிருச்சுங்குமே தடுப்பு ஏவுகணைகள்லாம் அனுப்பி வைக்கிறாங்க. ஈரானுடைய ஏவுகணைகளை அமெரிக்காவுடைய போர்க்கப்பலிலிருந்து பேட்ரியட் ஏவுகணைகளை அடித்து வந்து இடைமறித்து தாக்கியிருக்கிறாங்க. இதே போன்ற இடைமறிப்பு ஆயுதங்களை கொண்டு நீங்கள் இஸ்ரேல் பாலஸ்தீனத்தின் மீதும் சிரியாவின் மீதும் லெபனான் மீதும் தாக்குதலை நடத்திய போது தடுத்திருந்தால் பாராட்டி இருக்கலாம். இஸ்ரேலுக்கு வலித்த உடனே உங்களுக்கு ஏன் படபடக்குது என்பதுதான் உலக மக்கள் கேட்கக்கூடிய கேள்வியாக இருக்கு. இந்த நேரத்தில் போர் தொடரக்கூடாது என்பது என்பது நம்மை போன்றவர்களின் விருப்பம். போர் தொடங்குகின்ற பொழுது, அது வளருகின்ற பொழுது, பரவுகின்ற பொழுது அப்பாவி மக்கள் தான் தொண்ணூறு சதவீதம் பேர் சாக போகிறாங்க. அது மட்டுமின்றி உலகிலேயே கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த பகுதி என்பது அந்த மத்திய கிழக்கு.
ஏனென்று சொன்னால் மத்திய கிழக்கை சுற்றி இருக்கக்கூடிய செங்கடல், அரபிக்கடல் இவையெல்லாம் உலகில் ஐம்பது முதல் அறுபது சதவீத கடல் வணிக போக்குவரத்துடைய மையமாக திகழ்கின்றன. உலகுடைய உலகில் ஐம்பத்தஞ்சு சதவீதமான அதிகமான கச்சா எண்ணெய் வந்து அங்கிருந்து தான் பெறப்படுகிறது, ஏற்றுமதி இறக்குமதி செய்யப்படுகிறது. அங்கு ஒரு போர் ஏற்பட்டால் உலகம் முழுக்க பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். விலைவாசி உயர்வு மட்டுமல்லாமல் வேலையில்லா திண்டாட்டம், அரசுக்கு நெருக்கடி, அரசியல் போராட்டங்கள் என்று பல இடங்களிலே ஒரு எதிர்விளைவுகள் உருவாகக்கூடிய ஒரு அபாயம் இருக்கிறது. இது ஒரு மூன்றாம் உலகப் போருக்கு வித்திடுமோ என்ற ஒரு அச்சமும் ஏற்பட்டு இருக்கு. எனவே தான் நாம் என்ன நினைக்கிறோம்னு சொன்னோம்னா, உலக நாடுகள் இந்த போரை தடுத்து நிறுத்துவதற்கு ஐநா சபையை நம்பியது. ஆனால் ஐநா சபை கையாலாகாத ஒரு சபையாக போயிடுச்சு.
இப்போது வரைக்கும் மௌனம் தான் கா காத்துட்டு இருக்கு.
ஒரு கண்டன தீர்மானத்தை போடுவாங்க. என்னைக்கு அமெரிக்கா சோவியத் யூனியன் என்ற அந்த இரண்டு சமநிலை உலகம் முழுக்க இருந்ததோ அப்போது ஐநா சபை செயல்பாட்டில் இருந்தது. சோவியத் யூனியன் உடைந்து சிதறிய பிறகு அது அமெரிக்காவுடைய கைப்பாவை அமைப்பாக மாறிவிட்டது. அதிகபட்ச கண்டன தீர்மானங்கள் இன்னைக்கு என்ன எந்த அளவுக்கு மோசம் அப்படின்னா, ஐநா சபையோட பொதுச்செயலாளர் என் நாட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லி இஸ்ரேல் தடை விதிச்சிருக்கு. அவர் என்ன சொன்னார்? போரை நிறுத்துங்கன்னு சொன்னார். அவர் பெருசாக செயல்படலைங்கிறது வேற, குறைந்தபட்சம் நிறுத்துங்கன்னு சொன்னதும் இவர்களுக்கு பொருட்களையாம் இஸ்ரேலுக்கு, அதுவே குற்றமா? அந்த அளவுக்கு இஸ்ரேலுடைய சண்டித்தனம் இருக்கு. அப்போ அமெரிக்கா நினைச்சா மட்டும்தான் இஸ்ரேலை கண்டித்து ஒடுங்க வைக்க முடியும். ஏன்னு சொன்னோம்னா அமெரிக்காவுடைய ஆயுதங்கள் தான் இஸ்ரேலுக்கு வருகிறது. உலக நாடுகள் என்ன செய்யணும்? இஸ்ரேலுடைய தூதரகங்களை மூடணும். இஸ்ரேலுக்கு போக்குவரத்து தொடர்புகளை வைத்துக் கொள்ளக்கூடாது. பொருளாதார தடைகளை போடும்போது இஸ்ரேல் பணிந்து வரும். இஸ்ரேல் பணிந்து விட்டாலே அங்கே பிரச்சனைகள் தீர்ந்துவிடும். Iran என்ன சொல்லியிருக்கிறாங்க? போற விரும்பலை, நீங்க தொடர்ந்து அராஜகம் செஞ்சுக்கிட்டே இருக்கீங்க, அமெரிக்காவும் தலையிடக்கூடாதுங்கிறாங்க.
அமெரிக்கா இதுல தலையிடவே கூடாதுன்றதையும் சொல்லி அதை சொல்லியிருக்காங்க Iran.
அப்ப நியாயமான விஷயம் தானே. அமெரிக்கா ஏன் தலையிடணுங்கிற மத்திய கிழக்குல அமெரிக்கா என்ன வந்து உலக நாட்டாமையா?
ம்
உலக நாட்டாமைங்கிற அங்கீகாரத்தை அமெரிக்கா கொடுத்தது யாரு? அமெரிக்கா நினைச்சா இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கு இடையில மோதலை தூண்டி விடும். அமெரிக்கா நினைச்சா இந்தியாவையும் இலங்கையும் பிரிக்க வைக்கக்கூடிய வேலைகளை பார்க்கும். அமெரிக்கா நினைச்சா பங்களாதேஷ தன்னுடைய சூழலுக்கு பயன்படுத்தி கொள்ளும். அமெரிக்கா நினைச்சா தென் அமெரிக்க நாடுகளை வந்து அடித்து துவம்சம் செய்யும். அமெரிக்கா நினைச்சா தனக்கு பிடிக்காத நாடுகளுடைய ஆட்சிகளை கவிழ்க்கும். உலக பயங்கரவாதத்துக்கு துணை போவதே அமெரிக்கா தாங்க. அமெரிக்காவுடைய அராஜகங்கள் தான் பயங்கரவாதத்தை உலகம் முழுக்க வளர்க்கிறது. அமெரிக்காவும் அதை விரும்புகிறது. உலகில் சண்டைகள் இருக்க வேண்டும். சண்டைகள் இருந்தால் மட்டும்தான் போர்கள் நடக்கும். போர்கள் நடந்தால்தான் அமெரிக்காவில் உற்பத்தி செய்யக்கூடிய ஆயுத விற்பனைகள் அதிகமாக இருக்கும். அமெரிக்காவில் வந்து சோவியத் யூனியன் உடைந்த சிதறிய பிறகு பல ஆயுத தொழிற்சாலைகள் மூடப்பட்டன. அமெரிக்காவுடைய வேலையில்லா திண்டாட்டமே உருவாக்கிடுச்சு. அப்போதான் நினைக்கிறாங்க, நமக்கு உலகம் முழுக்க எதிரிகள் இருக்க வேண்டும், சண்டை நடந்து கொண்டே இருக்க வேண்டும், அதை காட்டி ஆயுத உற்பத்தியை அதிகப்படுத்த வேண்டும், அமெரிக்காவுடைய பொருளாதாரத்தை தன்னிறைவு செய்ய வேண்டும். இதுதான் அமெரிக்காவுடைய பாலிசி. ஸோ தங்களுடைய நலனுக்காக உலக அமைதியை சீர்குலைக்கக்கூடிய வேலைகளை அந்த அமெரிக்கா செய்து கொண்டிருக்கிறது. எனவே அமெரிக்கா நினைத்தால் இஸ்ரேலை தடுத்து நிறுத்த முடியும். அல்லது உலக நாடுகள் இஸ்ரேலின் மீது பொருளாதார தடையை விதிக்க வேண்டும். தங்கள் நாட்டில் இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய தூதரங்களை இழுத்து மூட வேண்டும். அப்போதுதான் இஸ்ரேல் பணியும். இஸ்ரேல் பணியாத வரை இந்த போர் இப்போது முடிவுக்கு வராது என்பதுதான் என்னை போன்றவர்களுடைய பார்வை.
நீங்க சொன்னது போல ரொம்ப வணிக முக்கியத்துவம் வாய்ந்த பகுதி. இப்ப ஈரான்ல கூட நம்ம இந்த சபகர் போர்ட்டுக்கு இந்தியா வந்து அதுல வந்து அங்க போறதுக்கு நிறைய
இந்தியாவுடைய மிக நெருங்கிய நட்பு நாடு Iran.
Iran இஸ்ரேலுக்கும் மறைமுகமா ஆதரவு தந்துட்டு இருக்காங்க. இப்போ இந்தியாவோட நிலைப்பாடு இதுல என்னவா இருக்கு?
அதாவது இந்தியா முதல்ல ஆரம்பத்திலிருந்து பலஸ்தீன ஆதரவு நிலைப்பாடு தான் எடுத்துச்சு. இந்த வலதுசாரி பாசிச பாஜக அரசு அமைந்த பிறகுதான் கொள்கை ரீதியாக அவர்கள் இஸ்ரேல் மீது பாசம் கொண்டவர்கள். இப்போ வந்து நடுநிலைன்னு சொல்லி ஏன் நடிக்கிறாங்க அப்படின்னு சொன்னோம்னா, மோடி அரசு Iran வந்து பல வகையில் நமக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு நாடாக, நெருக்கமான நாடாக இருக்கிறது. அடுத்தது மத்திய கிழக்குடைய பல நாடுகள் இந்தியாவோடு நெருக்கம் பாராட்டி கொண்டிருக்கின்றன, இந்தியாவுக்கு முக்கியத்துவம் தந்து கொண்டிருக்கின்றன. பாகிஸ்தானா இந்தியாவா என்று சொல்கின்ற போது அவர்கள் இந்தியாவுக்கு தான் அதிக முக்கியத்துவத்தை தருகிறார்கள், பாரம்பரிய உறவு என்ற அடிப்படையில். ஏறத்தாழ எழுபது லட்சத்துக்கு அதிகமான இந்தியர்கள் உலகத்திலேயே வேற எங்கும் இல்லாத அளவுக்கு மத்திய கிழக்குல தான் நல்ல நல்ல பெரிய வேலைகள் இருக்கிறாங்க. இந்தியாவுடைய ஏற்றுமதி மத்திய கிழக்கு அதிகமாக சார்ந்திருக்கு, தென்கிழக்காசியாவை கூட சா அந்த அளவுக்கு சார்ந்து நிற்கல. பா அந்த இதெல்லாம் பாதிச்சிடக்கூடாங்கிறது ஒன்று. ஆனால் உள்ளுக்குள்ளே இவங்க இஸ்ரேலை விரும்புகிறாங்க, இஸ்ரேலை கொள்கை ரீதியாக நேசிக்கிறாங்க. ஏன்னா பாசிசம், இது பாசிசம், அது சியோனிசம்ங்கிற அடிப்படையில் ஒரு கள்ள உறவு. அதனால தான் இப்போ என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொன்னால், யாருக்கும் தெரியாத வகையில் சென்னை துறைமுகத்திலிருந்து இஸ்ரேலுக்கு கப்பலில் ஆயுதங்கள் அனுப்பியிருக்கிறார்கள். இதை நான் சொல்லலை, ஸ்பெயின் துறைமுகத்தில் அந்த கப்பல் சென்றடைந்த நேரத்தில் இந்த இந்தியாவிலிருந்து ஆயுதங்களை ஏற்றிக்கொண்டு இஸ்ரேலுக்கு செல்லக்கூடிய இந்த கப்பல் ஸ்பெயின் துறைமுகத்தில் நிறுத்தப்படக்கூடாது என்று ஸ்பெயின் தொழிற்சங்கங்கள் அறிவித்தன, துறைமுக தொழிற்சங்கங்கள். என்று சொன்னால் இது வந்து மே பதினஞ்சாம் தேதி
இது எப்போ சார் இது? இந்த இந்த வருஷத்துலயே எப்போ?
இந்த வருஷத்துல தான் இந்த போர் நடந்து கொண்டு இருக்கக்கூடிய நேரத்தில்.
ம்.
அப்போ இது பெரிய இஷ்யூ ஆகுது. இந்த கப்பல் எங்கேருந்து வந்துச்சுன்னு கேட்டால் சென்னை துறைமுகத்தில் வந்திருக்கு, வெடிபொருட்களை ஏற்றி வந்திருக்கு. இதை வந்து ஸ்பெயினுடைய டெய்லி பத்திரிகை, அது பேர் வந்து எல் ஃபைஸ், அந்த பத்திரிகை அந்த செய்தியை வெளியிட்டிருக்கு. ஸ்பெயினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜோஸ் மேனுவேல் அன்பரஸ் என்பவரும் இந்தியாவிலிருந்து ஆயுதங்களை ஏற்றிக்கொண்டு இஸ்ரேலுக்கு செல்லவிருந்த கப்பலை எங்களுடைய துறைமுகத்தில் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்று அறிவித்ததாக பத்திரிகையாளர் சந்திப்பிலே கூறியிருக்கிறார். இந்த செய்தியை குட் நியூஸ் நெட்வொர்க் என்ற இணையதளமும் உறுதிப்படுத்தியிருக்கிறது, அல் ஜசீராவும் உறுதிப்படுத்தியிருக்கிறது. ஸ்பெயினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் சொல்கிறார், அல் ஜசீரா ஊடகம் சொல்கிறது, ஸ்பெயினுடைய தினசரி பத்திரிகை சொல்கிறது, குட் நியூஸ் நெட்வொர்க் என்ற இணையதளம் சொல்கிறது. இதுவரை இந்திய அரசு இதை மறுக்கவில்லை. அது மட்டுமல்ல, காசாவில் ஐக்கிய நாட்டு சபையுடைய கட்டுப்பாட்டில் இருந்த ஒரு அகதி முகாம், அதனுடைய பேர் வந்து நுசிராத், அந்த அகதி முகாம்களின் மீதும் இஸ்ரேல் கடுமையான தாக்குதல் நடத்தியது. தாக்குதலுக்கு பிறகு அங்கே இருக்கக்கூடிய மக்கள் அந்த பகுதியில் பார்க்குறாங்க. உடைந்த பாகங்கள் சிலவற்றை எடுத்து பார்த்தம்போது அதனுடைய ஒரு பகுதியில் மேட் இன் இந்தியா என்ற வாசகம் இருந்திருக்கிறது. அதையும் இந்த பத்திரிகைகள் அம்பலப்படுத்தியிருக்கின்றன. அப்படி என்று சொன்னால் இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் இடையில் நடக்கக்கூடிய போரில் நாங்கள் நடுநிலை வகிக்கிறோம் என்று மோடி அரசு சொன்னது பொய். மறைமுகமாக இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை ஏற்றி அனுப்பியிருக்கிறார் என்பது தெரிய வந்திருக்கிறது.
ஆனா இன்ன வரைக்கும் மறுப்பு எதுவும் சொல்லவும் இல்லை. இவ்வளவு பத்து தெரியும்.
அதை பற்றியே வாய் திறக்கவில்லை.
இது வந்து மூன்றாம் உலக போருக்கு வித்திடும் அப்படின்ற நிறைய செய்திகள் வந்துட்டு இருக்கு. இது எப்படி இது இவ்வளவு பெருசா ஆகுமா? இந்த விஷயம்
அமெரிக்கா அதை விரும்புது. நான் ஏற்கனவே சுட்டி காட்டியது போல் சோவியத் யூனியனுக்கு பிறகு தனக்கு ஒரு எதிரி தேவை என்று விரும்புகிறது. அந்த எதிரியாக ஒரு கட்டத்தில் ஒசாமா பின் லேடனை கட்டமைத்தார்கள்.
இந்த விஷயத்துல ரஷ்யாவும் இதுல உள்ள இன்வால்வ் ஆகிக்கவே இல்லை. அது வந்து உக்ரைன் கூட
இப்போ ரஷ்யாவுடைய தர்ம சங்கடம் என்னன்னா, அது ஏற்கனவே உக்ரைன் மீது போர் தொடுத்து அது ஒன்றரை ஆண்டுகளுக்கு மேலாக அந்த போரில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. இப்போ ரஷ்யாவும் போரை விரும்பக்கூடிய ஒரு நாடு தான், அதை நம்ம மறந்துவிடக்கூடாது. ஒப்பீட்டளவில் அமெரிக்காவை ஒப்பிடுகின்ற பொழுது ரஷ்யா கொஞ்சம் பரவாயில்லை அப்படின்னு தான் நம்ம புரிஞ்சுக்கணும், நல்லா புரிஞ்சுக்கணும், சரியா? அப்போது மூன்றாம் உலகப் போர் வந்தால் அமெரிக்காவுடைய ஆயுத உற்பத்தி பெருகும். பல நாடுகள் அமெரிக்காவுடைய நிழலில் நிற்பதற்கு, பாதுகாப்பு தேடி வருவதற்கு அது வாய்ப்பை உருவாக்க வேண்டிய அடிப்படையில் மூன்றாம் உலகப் போரை அமெரிக்கா விரும்புகிறது. ட்ரம்ப் போன்ற வெறியர்கள் அமெரிக்காவுடைய அதிபராக மீண்டும் வருவார்களேயானால் இந்த போர் நீடிக்கக்கூடிய அபாயம் இருக்கிறது. இந்த மூன்றாம் உலகப் போர் நீடித்தால் என்னவாகும்? ஒரு லிட்டில் பாய் என்று போட்ட அணுகுண்டினாலேயே இன்று வரை ஹிரோசிமா நாகசாகியில் ஜப்பானில் புல் பூண்டுகள் முளைக்கவில்லை. எத்தனை லட்சம் மனித உயிர்கள் இரண்டாம் உலகப் போரில் இழந்த இழக்கப்பட்டுச்சு. அப்போ மூன்றாம் உலகப் போர்னா இன்று கண்டுபிடிக்கப்பட்ட நவீன ஆயுதங்கள் எவ்வளவு பெரிய தாக்குதலை தொடுக்கும், மிகப்பெரிய வரலாறு காணாத பேரழிவுக்கு தான் அதை இட்டுச்சணும். எனவே தான் மூன்றாவது உலகப் போர் வந்துவிடக்கூடாது. இஸ்ரேலை கட்டுப்படுத்தி இஸ்ரேல் தன்னுடைய நாட்டுடைய வளர்ச்சியும் பாதுகாப்பை மட்டுமே கருத்தில் கொண்டு அண்டை நாடுகளோடு சச்சரவில் ஈடுபடாமல் இருந்தாலும் இந்த பிரச்சனை முடிவுக்கு வந்துவிடும் என்பதுதான் நம்முடைய பார்வை.
நேரடியா பார்க்கும்போது பாலஸ்தீன் இஸ்ரேல் இஸ்ரேலுக்கு எதிரான சண்டையவா இருக்கு. அதே மறைமுகமா பார்க்கும்பொழுது இது கிறிஸ்தவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் நடக்கிற போர். இதுக்கு ஐரோப்பிய அரசுகள் முழு ஒத்துழைப்பு தந்துட்டு இருக்காங்க. அதே போல வந்து யூதர்களை பயன்படுத்தி இந்த தாக்குதலை வந்து பலிகடா ஆக்கி செய்யறாங்க அப்படின்ற மாதிரியான விமர்சனங்கள்.
இந்த கருத்தில் எனக்கு உடன்பாடு இல்லை. இது மத ரீதியான ஒரு மோதலாக நான் பார்ப்பதை விட புவிசார் அரசியல் நலன், தங்களுடைய ஆயுத உற்பத்தி, தங்களுடைய சர்வதேச நாட்டாண்மைத்தனத்தை கட்டி காப்பது என்ற அடிப்படையில் தான் பல நாடுகள் இதில் ஈடுபடுவதாக நான் கருதுகிறேன். ஏனென்றால் பலஸ்தீனத்தில் இஸ்ரேல் நடத்தக்கூடிய அந்த தாக்குதலை கண்டித்து பாலஸ்தீனத்தில் கிறிஸ்தவர்கள், அந்த மத குருமார்கள் சிலுவையுடன் நின்று தங்களுடைய எதிர்ப்பை தெரிவிக்கிறார்கள் இஸ்ரேலுக்கு, அமெரிக்காவையும் கண்டிக்கிறார்கள். அதே போன்று எஜித் எஜிப்திலும் முஸ்லீம்களும் கிறிஸ்தவர்களும் யூதர்களும் நின்று இஸ்ரேலை எதிர்க்கிறார்கள். தென் அமெரிக்க நாடுகள் எல்லாமே உங்களுக்கு தெரியும், புரோட்டஸ்டன்ட் கிறிஸ்தவ சமூகத்தினர் தான் அதிகம். அவங்க அவ்வளவு பேர் வந்து பலஸ்தீனத்தின் பக்கம் தான் நிற்கிறாங்க. அதே போன்று ஐரோப்பாவுடைய பல நாடுகளில் கிறிஸ்தவர்கள் தான் மிகப்பெரிய பேரணியை பலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக நடத்துகிறார்கள். அமெரிக்காவிலும் வெள்ளை மாளிகைக்கு எதிராக போராடிய பலரில் பல்வேறு சமூகத்தினரும் அடங்கியிருக்கிறார்கள். அமெரிக்காவுடைய பல்கலைக்கழகங்களில் நடைபெற்று வரக்கூடிய இஸ்ரேலிய எதிர்ப்பு, பாலஸ்தீன ஆதரவு போராட்டங்களிலும் எல்லா மத இன மக்களும் தேச மக்களும் பங்கேற்கிறார்கள். நம்முடைய தமிழ்நாட்டைச் சேர்ந்த கொங்கு பகுதியைச் சேர்ந்த ஒரு மாணவி கூட பெரிய போராட்டத்தை அந்த அமெரிக்க பல்கலைக்கழக போராட்டத்தில் பங்கேற்றதை நாம் எல்லாம் அறிவோம். எனவே இதை ஒரு மத ரீதியாக பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் ஏற்கனவே சுட்டி காட்டியதை போல ஒரு புவிசார் அரசியல், ஒரு மேலாதிக்க பார்வை, இந்த அடிப்படையில் தான் இந்த போரை அணுக வேண்டியிருக்கிறது.
நீங்க சொல்வது போல உலகம் முழுவதும் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவு குரல் இருந்து, ஆனாலும் இந்த போர் வந்து ஒரு குறைவதற்கான எந்த அறிகுறியுமே இல்லாம இருக்கிறதுக்கான என்ன காரணம்?
ஓராண்டை இந்த போர் நெருங்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழல்ல எப்படியாவது இந்த போர் முடிவுக்கு கொண்டு வரப்பட வேண்டும் என்று தான் நாம் எல்லோருமே விரும்புகின்றோம். நான் ஏற்கனவே சுட்டி காட்டியதை போல போரிலே ஒரு இஸ்ரேலியர் இறந்தாலும், ஒரு ஈரானியர் இறந்தாலும், ஒரு பலஸ்தீனியர் இறந்தாலும் மனித உயிர்கள். இதில் இராணுவமும் இராணுவமும் சண்டை போட்டு இராணுவத்தில் உள்ளவர்கள் இறந்தால் அது இராணுவ நடவடிக்கையுடைய பாதிப்பாக கருதலாம். ஆனால் இந்த நவீன போரில் தொண்ணூறு சதவீதம் அப்பாவி மக்கள் தான் கொல்லப்படுகிறார்கள். எனவே தான் இந்த போர் வேண்டாம் என்று நாம் வலியுறுத்துகின்றோம். இந்த போர் முடிவுக்கு கொண்டு வரப்பட வேண்டும் என்று விரும்புகின்றோம். இதற்கு என்ன தீர்வு என்று சொன்னால் ஐநா சபையினால் எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியாது. ஒன்று, அமெரிக்கா இஸ்ரேலை முழுமையாக கட்டுப்படுத்த வேண்டும், அல்லது உலக நாடுகள் தங்கள் நாடுகளில் இருக்கக்கூடிய அமெரிக்க தூதரகத்தை இழுத்து மூடி, உலக நாடுகள் தங்கள் நாடுகளில் இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய தூதரகத்தை இழுத்து மூடி இஸ்ரேலின் மீது பொருளாதார தடைகளை, வான்வெளி தடைகளை, கடல்வழி போக்குவரத்து தடைகளை விதிக்க வேண்டும். அப்போதுதான் இஸ்ரேல் பணியும். இஸ்ரேல் பணிந்து நான் அண்டை நாடுகளோடு சச்சரவுக்கு சச்சரவுக்கு போகவில்லை, பாலஸ்தீனத்தை மதிக்கின்றேன், பாலஸ்தீனத்தை சுதந்திரத்தை இறையாண்மையை மதிக்கிறேன் என்று சொல்லிவிட்டாலே போதும், போர் நிறைவுக்கு வந்துவிடும்.
இப்போ Iran நடத்திய இந்த தாக்குதலுக்கு மிகப்பெரிய பின்விளைவுகளை வந்து சந்திக்க நேரிடும் அப்படின்னு சொல்லி இஸ்ரேலுடைய அதிபர் நேத்தன்யாகு அவர் சொல்லியிருக்காரு. இது என்ன இது என்ன மாதிரி, இது ஒரு அச்சுறுத்தலா? இது அப்படி எடுத்துக்கலாமா?
அதாவது நெதன்யாகு வந்து அதிபயங்கரமாக தாக்குங்கிறாரு. நீங்கள் அப்படி தாக்கி தாக்குனீங்கன்னு சொன்னால் இன்னும் மோசமான விளைவுகளை சந்திக்க வேண்டும் Iran அதிபர் சொல்கிறாரு. இந்த அச்சுறுத்தல்கள் நமக்கு பீதியை கிளப்புகிறது. இப்படிப்பட்ட மூர்க்கமான பே உரையாடல்கள், சவால்கள் மோதலை இன்னும் தீவிரப்படுத்துமோ என்ற ஒரு அச்சத்தை தான் நமக்கெல்லாம் ஏற்படுத்தி ஏற்படுத்தியிருக்கிறது. இதை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு கடமை மானுடத்தின் மீது கொண்ட அக்கறை கொண்ட எல்லோருக்குமே இருக்கிறது. யார் செய்வது என்பதிலே ஒரு பெரிய கோளாறு. இப்போ அமெரிக்கா வந்து இஸ்ரேல் ஆதரிக்கக்கூடிய நிலையில ஈரானை ரஷ்யாவும் சீனாவும் மறைமுகமாக ஆதரிக்கின்றாங்க. இது எதில் போய் முடியும் நமக்கே தெரியல, பயமா இருக்கு.
நீங்க சொல்லும் போது இத்தகைய அச்சுறுத்தல்ல இப்போ பாலஸ்தீன மக்கள் அகதிகளாக எங்கேயாவது அந்த மாதிரி எல்லாம் இடம்பெயர்ந்துட்டு இருக்காங்களா, இல்ல அங்கே அங்கேதான் இருந்து போராட்டங்கள் எல்லாமே நடந்துட்டு இருக்கா சார்?
இஸ்ரேல் உருவாக்கப்பட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டிலிருந்தே பலஸ்தீன மக்கள் அகதிகளாக இடம்பெறக்கூடிய சம்பவங்கள் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. இதுவரை பத்து லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் அகதிகளாக இடம்பெயர்ந்திருக்கிறார்கள். உலகிலேயே இவ்வளவு பெரிய ஒரு இடமாற்றம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுக்கு பிறகு எப்போதுமே ஏற்பட்டதில்லை. உலகின் பல நாடுகளில், அதாவது ஆசிய நாடுகளில், ஐரோப்பிய நாடுகளில் அவர்கள் அகதிகளாக தஞ்சம் கொண்டிருக்கிறார்கள்.
தஞ்சம் புகுந்தவங்களுடைய பேரன் பேத்திகளுக்கு பிள்ளைகள் பிறந்து விட்டது. தலைமுறை தலைமுறையாக அகதி முகாம்களிலே அவர்கள் வாடி வதங்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சோகத்தை இப்போதும் பார்க்கின்றோம். இந்த போரின் காரணமாகவும் அவர்கள் பலஸ்தீனத்திலிருந்து வெளியேற முயன்றும் அண்டை நாடுகள் கதவுகளை திறக்கவில்லை. அதனால்தான் ஐநா சபையே பலஸ்தீனத்தில் பல பகுதிகளில் வந்து அகதி முகாம்களை ஏற்படுத்தி இங்கு வாங்கன்னு சொன்னிச்சு. அந்த ஐநா சபை ஏற்பாடு செய்த அகதி முகாம்களின் மீது இஸ்ரேல் குண்டுகளை வீசியிருக்கிறது. அகதி முகாம்களின் மீது குண்டுகளை வீசக்கூடிய அராஜகத்தை எந்த நாடாவது இதை செய்திருக்கிறதா என்று சொன்னால் இஸ்ரேல் மட்டும்தான் செய்திருக்கிறது. அமெரிக்கா கூட அப்படி செய்யல.
அகதிகள் முகாம் மீது தாக்க அவங்களே ஆதரவு இல்லாம தவிச்சு போயிருக்க இடத்துல ஒரு குண்டு வீசுறது
அகதி முகாம்களின் மீது ரொம்ப துயரமான காட்சிகள்.
இப்போ இந்த அகதிகள்ல வந்து உலகம் முழுக்கும் இருக்க அகதிகளை மீண்டும் பாலஸ்தீனத்துக்கு வந்து திரும்ப ஒரு நாடா அவங்க பழையபடி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது நிகழுமா? முத
அதாவது இஸ்ரேலை முற்றிலுமாக அழிக்க வேண்டும் என்று சில நாடுகள் சொல்வதிலே நம்மை போன்றவர்கள் உடன்பாடு இல்லை. ஏனெனில் அது சாத்தியமும் இல்லை. ஒரு நாடு உருவாயிடுச்சு. இருநாடு கொள்கைகளை ஏற்கும் மனநிலைக்கு முதலில் இஸ்ரேல் வர வேண்டும், அடுத்து பாலஸ்தீனம் வர வேண்டும். பாலஸ்தீனத்தில் ஆக்கிரமிக்கப்பட்ட ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதியிலிருந்து இஸ்ரேல் வெளியேற வேண்டும். அதே போன்று அண்டை நாடுகளில் பல பகுதிகளை இஸ்ரேல் ஆக்கிரமித்திருக்கிறது, அதிலிருந்து வெளியேற வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் ஐக்கிய நாட்டு சபை என்ன வரையறைகளை வகுத்து தந்ததோ அதை இஸ்ரேல் மதிக்க வேண்டும். இஸ்ரேல் அப்படி மதிக்கின்ற போது பாலஸ்தீனம் அதை ஏற்றுக்கொண்டு தன்னுடைய வளர்ச்சி பாதையை நோக்கி செல்ல வேண்டும். அமைதியை நோக்கி இரண்டு நாடுகளும் பயணிக்க வேண்டும்.
இஸ்ரேல் பாலஸ்தீன் போர் பத்தி நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
வாழ்த்துக்கள், நன்றி.